வேலும் மயிலும் சேவலும் துணை. எனது சிந்தையும் வாடிவிடா வகை அருள் புரிந்தழகாகிய தாமரை இருபதங்களினால் என்னை ஆள்வதும் ஒரு நாளே. என் மனம் வாடிப்போகாத வகைக்கு அருள் பாலித்து அழகான தாமரை போன்ற உனது இரண்டு திருவடிகளால் என்னை ஆட்கொள்வது எந்நாளோ என்று வேண்டும் திருவாவினன்குடி என்னும் பழநி திருப்புகழ். விதமி சைந்தினி தாமலர் மாலைகள் குழல் அணிந்தனு ராகமுமே சொலி விதரணஞ்சொலி வீறுகளே சொலி அழகாக விரி குறும்பைகளாமென வீரிய கனக சம்பிரம மேருப தாமதி விரகமொங்கிய மாமுலையாலெதிரமர் நாடி இதமிசைந்தன மாமன வேயின நடை நடந்தன வீதியிலேவர எவர்களுஞ்சித மால்கொழு மாதர் கண்பலையாலே எனது சிந்தையும் வாடிவிடாவகை அருள் புரிந்தழகாகிய தாமரை இருபதங்களினால் என்னை ஆள்வதும் ஒரு நாளே. மதமிசைந்தெதிரே பொரு சூரனை உடலிரண்டு குராய் விழவேசின வடிவு தங்கிய வேலினை ஏவிய அதிதீரா மதுரையின் சொலி மாதுமை நாரணி கவுரி அம்பிகை யாமளை பார்வதி மௌன சுந்தரி காரணி யோகினி சிறுவோனே. பதமிசைந்தெழு லோகமுமேவலம் நொடியில் வந்திடு மாமயில் மீதொரு பவனி வந்த கிருபாகர சேவக விரல் வீரா பருதியின் பிரபை கோடிய தாமெனும் வடிவு கொண்டருள் காசியின் மீறிய பழநி அங்கிரி மீதினில் மேவிய பெருமாளே. பழநி அங்கிரி மீதினில் மேவிய பெருமாளே பெருமாளே.